ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Happy morning. இன்றைக்கி வைகாசி விசாகம். ஸோ வைகாசி விசாக திருநாள் நல்வாழ்த்துக்கள். யாரெல்லாம் இன்றைக்கி வைகாசி விசாகம் கொண்டாடிட்டீங்க, காலையிலே சாமி கும்பிட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மெயில் வந்துடும். நான் கமெண்ட்ஸ் ஆஃப் தான் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி யாரெல்லாம் வைகாசி விசாகம் சிறப்பாக கொண்டாடினீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நல்லபடியாக காலையிலே எழுந்திரிச்சு 9 மணி டு 12 மணி வரைக்கும் தேசமங்கையர்க்கரசி அம்மா சொல்லியிருந்தாங்க காலையில். ஏன்னா 8 o'clock மேலே தான் வந்து வைகாசி விசாகம் தொடங்குச்சு, விசாக நட்சத்திரம். ஸோ அந்த நட்சத்திரத்தில் கும்பிடுறது தான் ரொம்ப விசேஷம்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் 9 மணி டு 12 மணிக்குள்ளே கும்பிட்டாங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. ஸோ அந்த டைமிங்கில் தான் காலையில் தான் நானுமே சாமி கும்பிட்டுருந்தேன். முருகருக்கு 6 நெய் விளக்கு ஏற்றி நல்லபடியாக இன்றைக்கி சாமி கும்பிட்டாச்சு. எனக்கு கிடைச்ச என்ன பூ கிடச்சிச்சோ கதம்பம் சொல்லக்கூடிய சாமி பூவும் ப்ளஸ் வந்து செவ்வந்தி வந்து கொஞ்சமாக தான் கிடச்சிச்சு. ஸோ அதை வச்சு தான் நான் 6 நெய் தீபத்துக்கும் ப்ளஸ் வந்து வேலுக்குமே வந்து நான் அர்ச்சனை பண்ணியிருந்தேன். அப்புறம் கதம்பம் கிடச்சனால நான் அதை வச்சு சாமிக்கு மாலை போட்டுட்டேன். நீங்கள் யாரெல்லாம் என்ன பூ கிடச்சிச்சு, நீங்கள் யாரெல்லாம் கும்பிட்டீங்கன்னு சொல்லி எனக்கு சொல்லுங்கள். இன்றைக்கி நல்லபடியாகவே டே சூப்பராக ஸ்டார்ட் ஆகுச்சு. பாப்பாவும் என் கூடவே ஓடி வந்துக்கிட்டே தான் இருந்தா. நேற்று வேறு செவ்வாய்க்கிழமை, நேற்று வந்து என்னால் 6 தீபம் போட முடியல. ஸோ இன்றைக்கி நல்லபடியாக விசாக நட்சத்திரத்தில் சூப்பர் ஃப்ரெஷ்ஷாக காலையில் எழுந்திரிச்சு செம்மையாக சூப்பராக இருந்துச்சு. காலையில் ஃப்ரெஷ்ஷாக தான் ஸ்டார்ட் ஆச்சு. நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. வீடு ஃபுல்லாக தீபாராதனை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் சாம்பிராணியும் காமிச்சாச்சு. அப்புறம் செவ்வாய்க்கிழமை கேட்டிருந்தீங்கல்ல நிறைய பேர் 6 வாரம் மட்டும்தான் போடணுமான்னு, சில பேர் 9 வாரம் சொல்கிறாங்களேன்னு. உங்களோட விருப்பம்தான் அது. 6 படை வீடு அப்படின்றனால தான் நம்ம 6 வாரம் சொல்கிறது. அப்படி இல்லை சில பேர் 9 வாரம் கணக்கு வைப்பாங்க. ஸோ 9 வாரம் போடணும்னு நினைக்கிறவங்க 9 வாரம் போட்டுக்கோங்க. அதெல்லாம் பிரச்சனையே இல்லை, கணக்கே இல்லை. நான் எப்போவும் தினந்தோறும், அதாவது வீக்லி ஒன்ஸ் வந்து செவ்வாய்க்கிழமை வருதுல்ல, ஸோ ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நான் விடாமல் முருகனுக்கு 6 தீபம் தான் ஏற்றிக்கிட்டே வர்றேன் அப்படின்றவங்க நம்ம ஏன்னா லைஃப்பில் யாருக்குமே கஷ்டம் இல்லாமல் இல்லை, கவலை இல்லாமல் இல்லை, நம்மளுக்கு எல்லாமே கஷ்டம் எல்லாருக்கும் இருக்கும். அதனால் நம்ம வார வாரம் போடுறதே ரொம்ப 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 சிறந்தது. அப்படி இல்லை எனக்கு இது நடக்கணும், ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன் அப்படின்றவங்க அந்த கணக்கு வச்சு போடுங்க. அவங்க மட்டும் அந்த வேண்டுதல் வச்சு பண்ணுறீங்கல்ல, அவங்க மட்டும் 6 வாரமோ அல்லது 9 வாரமோ வந்து உங்களுக்கு எது சௌகரியம்னு பார்த்துக்கோங்க. ஸோ அந்த இதை வந்து கணக்கு வச்சு பார்த்துக்கோங்க. இப்போ 2 வாரம் போட்டிங்க, 3வது வாரம் மென்சஸ் வந்துருச்சுன்னா பரவாயில்ல, அந்த மென்சஸ் வந்த வாரத்தை ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்து போடுறீங்கள, 2 வாரம் போட்டிருக்கீங்க, 3வது வாரம் மென்சஸ் ஆயிடுச்சுன்னா அதை ஸ்கிப் பண்ணிட்டு அதுக்கு அடுத்த வாரம் பண்ணும்போது 3வது வாரமாக கன்சிடர் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம லேடிஸுக்கு கண்டிப்பாக அது இயற்கை உபாதை அப்படின்றது வந்து தான் ஆகும். அதை பற்றி பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு எது வசதியோ உங்களுக்கு எது வசதியோ அதுபடி பண்ணுங்கள். உங்களோட விருப்பம் தான். வெற்றிலையில் தான் வச்சு தான் போடணும்னு இல்லை, உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை வச்சு போடுங்க. வெற்றிலையில் தீபம் போட்டால் இன்னுமே விசேஷம்னு சொல்கிறாங்க.
ஸோ வெற்றிலையை வச்சும் போடுங்க 6 தீபத்தை. எனக்கு கிடைக்கல அப்படின்றனால நான் போடலை. நான் ஒரு வேண்டுதல் வச்சு பண்ணுறவங்க 6 வாரமோ 9 வாரமோ வேண்டுதல் வச்சு எனக்கு இது நடக்கணும்னு சொல்லி செவ்வாய்க்கிழமை வேண்டிக்கோங்க. அப்படி இல்லை நான் தினந்தோறும் தினந்தோறும் மீன்ஸ் வீக்லி வரக்கூடிய ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நான் வேண்ட போகிறேன், இந்த 6 தீபம் போட போகிறேன் அப்படின்றவங்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே போட்டுக்கோங்க. ஆனால் போட்டுட்டு உங்களுக்கு அது நடக்கிறப்போ தான், அதோட பலன் தெரிகிறப்போ தான் ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கும். நம்ம சொல்கிறத விட செயலில் செஞ்சு பார்த்துட்டு பாருங்கவேன், நீங்களே செஞ்சு பார்த்துட்டு எப்பயுமே ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா நம்ம கேட்க மாட்டோம். அது என்னதான் இருந்தாலும் அவங்க சொல்கிறது செய்தியாக தானே நம்மளுக்கு. இன்னொருத்தவங்க சொல்கிறாங்க நம்ம கேட்டுக்கிறோம், அவ்வளோதான். ஆனால் நம்ம செஞ்சு பார்த்து அதனோட பலன் முழுசாக அடையும் போது தான் ஐயோ அது அந்த ஹாப்பினஸ்ஸை நம்ம கண்குளிர பார்க்கும்போது தான் பயங்கரமாக இருக்கும். அதோட வைபே வேறு. ஸோ சூப்பராக இருக்கும். நான் மனசார அனுபவிச்சிருக்கேன். நானும் சொல்கிறப்ப கூட நம்பலை, அதை செஞ்சு பார்த்துட்டு அந்த வைபை அனுபவிக்க போய் தான் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதனால தான் நானுமே உங்களுக்கு சொல்கிறேன், இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். நான் செஞ்சு பார்த்து நான் கண்குளிர அந்த பலனை அடைஞ்சேன். ஸோ எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி நீங்களும் செஞ்சு விருப்பம் இருக்குது அப்படின்றவங்க செஞ்சு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு செய்யணும்னு ஆசை இருந்தால் செஞ்சு பார்த்துக்கோங்க. ஸோ இன்றைக்கி டே ரொம்பவே சூப்பராக பாசிட்டிவாக போச்சு. யார் என்ன சொன்னாலும் உங்களுக்கு எது மனசில் தோணுதோ, உங்களுக்கு எது சரின்னு படுதோ, உங்களோட விருப்பம் என்னவோ அதுதான். கடவுள் எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்டதே இல்லை ஒருபோதும். நம்ம ஒரு முறைன்னு இருக்குது, அந்த முறைப்படி நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது ரொம்ப நல்லதுன்னு சொல்லி வழி வழியாக பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதுபடி தான் நம்மளும் செஞ்சுக்கிட்டு வர்றோம். உங்களால் 6 விளக்கு என்னால் போட முடியாது, என்கிட்ட படம் வேல் இல்லை, எதுவுமே தேவையில்லை. மனசார அந்த ஒரு விளக்கு, ஒரு அகல் விளக்கு, சின்ன அகல் விளக்கு 2 ரூபா தான் மண் அகல். அந்த விளக்குல நெய் கூட தேவையில்லை. எண்ணெய் ஊற்றி நீங்கள் என்ன எண்ணெய் சாமிக்கு போடுவீங்களோ அதை ஊற்றி வழிபாடு பண்ணாலே போதும், கடவுள் மனசார ஏற்றுக்குவார். என்கிட்ட அந்த சுட்டியும் இல்லை, மண் விளக்கும் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, மனதார உட்காந்து ஒரு இடத்துல முருகனை உள்ள முருகி வேண்டிக்கோங்க. அதுவும் என்ன ஸ்பெஷல், இந்த வைகாசி விசாகத்தில் அன்னைக்கு முருகன் பிறந்த நாளை, முருகன் வந்து அவதரித்த நாள் அன்னைக்கு நம்ம வேண்டணும் அப்படின்னா என்ன வேண்டுனாலும் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் விளாக்ல பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.